வணக்கம். தேர்தல் நெருங்கிட்டு இருக்க இந்த நேரத்துல மக்கள் அத்தனை பேருக்கும் சவுக்கடி கொடுக்கிற மாதிரி ஒரு கதையை தான் இன்னைக்கு உங்ககிட்ட சொல்ல போறேங்க. ஒரு பிச்சைக்காரன் போறவர் அத்தனை பேர்கிட்டயும் பிச்சை கேட்டுட்டு இருந்தான். அவன்கிட்ட இருக்கிற சொத்துன்னு பார்த்தா அவனுடைய அழுக்கு படிஞ்ச சட்டையும் கரி பிடிச்ச அந்த திருவோடையும் தான் அவனுடைய சொத்தே. இத வச்சு எல்லார்கிட்டயும் பிச்சை கேட்டுட்டு இருந்தான். அப்போ அந்த வழியா வந்த ஒரு துறவி கிட்ட போய் பிச்சை கேக்குறான். உடனே அந்த துறவி முதல்ல முகம் சுளிச்சாலும் அதுக்கப்புறம் அந்த பிச்சைக்காரன் கையில இருக்கிற ஓடையும் அவன் முகத்தையும் திருப்பி திருப்பி மாறி மாறி பார்த்துட்டு இருந்தாரு. உடனே அந்த பிச்சைக்காரங்கிட்ட துறவி கேக்குறாரு, நீ எத்தனை வருஷமா பிச்சை எடுத்துட்டு இருக்க அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த பிச்சைக்காரன் சொல்றான், ஐயா எங்க அப்பா எங்க தாத்தான்னு நாங்க மூணு தலைமுறையா பிச்சை எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு ரொம்ப பெருமையா அந்த பிச்சைக்காரன் துறவி கிட்ட சொல்றார். உடனே அந்த துறவி என்ன பண்றாருன்னா அவன் கையில இருக்கிற அந்த திருவோட்டையே திருப்பி திருப்பி பார்த்துட்டே இருந்தாரு. பார்த்துட்டு வேகமா வாங்கிட்டாரு. சரி, இந்த திருவோட்டை உனக்கு யாரு கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இது எங்களுடைய தாத்தாவுக்கு ஒரு மகான் அவர்கள் கிட்ட எங்க தாத்தா போய் பிச்சை கேட்டப்போ ஒரு திருவோட்டை கொடுத்து இத வச்சு நீ பொழைச்சுக்கோ அப்படின்னு சொன்னாராம். அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் நாங்க மூணு தலைமுறையா இந்த ஓட்டை வச்சுதான் பிச்சை எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த பிச்சைக்காரன் சொல்றான். உடனே இத பார்த்த உடனே இத கேட்ட உடனே அந்த துறவி என்ன பண்றாருன்னா ஒரு கல்லை எடுத்து வேகமா அந்த ஓட்டை வச்சு சுரண்டாரு. சுரண்டின உடனே அந்த பிச்சைக்காரனுக்கு படபடப்பாயிடுச்சு. ஐயா நீங்க பிச்சை போடலனாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு இந்த திருவோட்டை ஒண்ணும் பண்ணாதீங்க, நாங்க மூணு தலைமுறையா இதை வச்சுதான் பிச்சை எடுத்துட்டு இருக்கோம், எங்களுடைய பரம்பரை எங்களுடைய பரம்பரை சொத்தே இதுதான், இது ரொம்ப ராசியானது அப்படின்னு ரொம்ப ஆதங்கமா அந்த துறவி கிட்ட சொல்றான். உடனே அந்த துறவி வந்து அவன் சொல்றத காதுலே வாங்கிக்காக வேக வேக வேகமா கல்லை எடுத்து அந்த திருவோட வேகமா சுரண்டாரு. சுரண்டிட்டு பார்த்தா பல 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 பலன்னு நல்ல மஞ்சள் கலர்ல அந்த திருவோடு மின்னுது. அப்பதான் பார்த்தா இது வந்து ஒரு தங்கத்தட்டு அப்படிங்கறதே அப்பதான் அந்த பிச்சைக்காரனுக்கே தெரியுது. அட கடவுளே, இத்தனை நாளா இதை வச்சுதான் நம்ம பிச்சை எடுத்துட்டு இருந்தோமா அப்படின்னு சொல்லி அந்த பிச்சைக்காரன் அப்பதான் உணர்றான். அப்போதான் அந்த துறவி சொல்றாரு, ஒரு மகான் உங்க தாத்தா கையில இத வச்சு பொழைச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கிறாரு. நீ மூணு தலைமுறைக்கு முன்னாடியே இத வச்சு இந்த ஊர்லயே பெரிய பணக்காரனா இருந்திருக்கலாம். ஆனா இப்ப வரைக்கும் உங்களுடைய புத்திய பயன்படுத்தாம பிச்சை எடுத்துக்கிட்டே தான் இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு வேகமா அந்த இடத்தை விட்டு நகர்ந்துட்டார். அதே மாதிரிதான் இந்த திருவோடு மாதிரிதான் மக்களாகிய நம்மளுடைய திரு ஓட்டும் அப்படித்தாங்க, தங்க ஓட்டு மாதிரிதான். இந்த ஓட்டை நாம சரியான முறையில பயன்படுத்தி இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய நாடு என்னைக்கோ வளர்ந்த நாட்டுல ஒரு நாடா ஆயிருந்திருக்கும். இப்ப வரைக்கும் வளர்ச்சி அடைந்த நாட்டுல ஒரு நாடாகவே தான் இருக்குது. அதுக்கு காரணம் மக்களாகிய நாம அத்தனை பேரும் அந்த பிச்சைக்காரன் கையில இருக்கக்கூடிய அந்த தங்க ஓட்டை எப்படி மதிப்பு தெரியாம அவன் வச்சிருந்தானோ அதே மாதிரிதான் மக்களாகிய நாமளும் நமக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஓட்டை மதிப்பு தெரியாம பணத்துக்காக வித்தர்றோம். தயவு செஞ்சு இதுக்கு மேலையாவது சரியான நபரை பணம் வாங்காமல் தேர்ந்தெடுத்து நம்மளுடைய நாட்டை வளர்ந்த நாட்டுல ஒரு நாடா மாத்துவோம். நன்றி, வணக்கம்.